இது வந்து கர்நாடகா ஸ்பெஷ் ஸ்பெஷல். இது வந்து கீரை தம்புள்ளின்னுவாங்க, சொப்பு தம்புள்ளி. இது வந்து சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம், மெயின் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சோம்பு கீரை எடுத்து வச்சுருக்கேன். பின்ன வந்து சிறுகீரை எடுத்து வச்சுருக்கேன். சிறுகீரை இது ரெண்டையும் வச்சு இன்றைக்கி கர்நாடகாவில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு சப்சிகை தம்புள்ளின்னுவாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து இதை வந்து என்ன செய்யலான்னுட்டுன்னு பார்க்கலாம் friends. Happy morning, welcome to all to all channel friends. பாருங்கள், நான் ஒரு பேனில் சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா நான் சிறுகீரையும் அந்த சோம்பு கீரையும் போட்டுக்கிடுறேன்.
ಬಾತ್ರೂಮಲ್ಲಿ ಕೂತವನೆ.
இப்போ பாருங்கள், இந்த கீரைக்கு கொஞ்சம் தண்ணியும் உப்பும் போட்டு வேக விட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ அரைக்கிறதுக்கு நான் தேங்காவும் சீரகம் இது மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டாக்கா பூண்டு சேர்க்கலாம், பட் நான் பூண்டு சேர்த்துன்னு இல்லை, தேங்காவும் சீரகம் மட்டும் தான் போட்டு அரைச்சின்னு இருக்கேன். இப்போ இந்த கீரை நல்லா வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து அரைச்சி வச்ச அந்த தேங்காவையும் சீரகமும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு டூ மினிட்ஸு அவ்வளோதான். இதை வந்து கிளறி விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதோட நான் கட்டி தயிர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை தாளித்து விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கரண்டியில் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு சீரகம் போட்டிருக்கு, காஞ்ச மிளகா போட்டு இதை தாளித்து கட்டலாம். இப்போ இதோட அந்த கீரை தயிரோட இதை கொட்டிக்கலாம். இது வந்து நம்ம தயிர் வெங்காயம் பிரியாணிக்கெல்லாம் செய்வோம்ல, அதுக்கு பதிலாக இதை இப்படி செஞ்சுக்கிறது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ இந்த தாளிப்போட கொஞ்சம் பொடியாக கட் பண்ண வெங்காயம் இதை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னாக்கா இது வந்து சைட் டிஷ்ஷுக்கு சூப்பராக இருக்கும். ஈவன் சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் இது சூப்பராக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.